ஹலோ ஆல், சண்டே அன்னைக்கு மதியம் நல்லா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கியாச்சு. ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் எழுந்தேன். இட்லி மாவுக்கு அரிசியை உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அதை தான் வந்து ஆட்டி எடுக்கணும். சண்டே அன்னைக்கு காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மதியமே ரெஸ்ட் எடுத்துட்டேன். ஆனால் ஈவினிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையாவே வேலை இருக்குது. என்ன பண்ணுறதுங்க, நம்ம வேலை நம்ம தானே பண்ணி ஆகணும். இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வீக் ஃபுல்லாமே கொஞ்சம் நல்லா போகும். ஒன் வீக்குக்கு தேவையான மாவு தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். காஃபி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு டெம்டிங் மாதிரி தான். ஆஃப் டம்ளருக்கு மேலே குடிக்க முடியாது. ஸோ ஒரு டம்ளர் போட்டு நாங்கள் மூணு பேருமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அந்த டைமில் கொஞ்சம் குடிக்கணும் போல் இருந்துச்சு. ஸோ கொஞ்சமாக போட்டு குடிச்சாச்சு. ரெண்டு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா துணியை துவைச்சி அப்படி அப்படியே மடிக்காமல் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அட்லீஸ்ட் துவைக்கவாது செஞ்சோமே அப்படின்ற மாதிரி தான் நான் மடித்து வச்சுட்டு இருந்தேன். பெட்ரூம் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து தூங்குறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா திங்ஸுமே அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். குழந்தையுமே விளையாட்டு ஜாமான் அங்கங்கே போட்டு வச்சுருந்தான். அதையுமே எடுத்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எதுக்கு இத்தனை பை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் இப்படி தான் எல்லா திங்ஸுமே வந்து ஒன்றா போட மாட்டார், தனித்தனியாக எடுத்து வைக்கணும். ஸோ நானுமே வந்து அப்படி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சின்ன வயசில் நம்ம ஒரு தடவையாவது வாங்கிட மாட்டோமா அப்படின்னு ஏங்கின இந்த பப்பி ஹவுஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மீஷோவில் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ இப்போ வரைக்குமே குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக. சாட்டர்டே ஈவினிங் பார்த்தீங்கன்னா மாமா வீட்டுக்கு தான் போயிருந்தேன். எங்கள் மாமி டீச்சர். ஸோ வந்து குழந்தை வீட்டிலேருந்து கிளம்பும் போதே சார்ட்டு பெயிண்டிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தான். ஒரு ஈவினிங் தான் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தா. மாமியுமே வந்து அழகாக சொல்லி கொடுத்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டான். எங்கள் மாமா பொண்ணு ரீசெண்டாக வந்து பாலி போயிட்டு வந்திருந்தா. திரும்பி வரும்போது இந்த குட்டியாக வாலில் மாட்டுற மாதிரி ஒரு பெயிண்டிங், எப்படி சொல்ல, பெயிண்டிங் ஃப்ரேம் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தா. இதில் இருக்க அந்த குட்டி குட்டி பெயிண்டிங்குமே வந்து கையில் பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா. பீச் சாண்ட் வச்சு பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. கீச்செயின் வந்து குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையுமே வந்து கொடுத்துருந்தா. நிறையா எல்லாமே வந்து ஹேண்ட்மேடு அப்படின்ற மாதிரி சொன்னா. ஸோ ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி குழந்தைகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். திரும்பி வரும்போது மாமி பெட்ஷீட் கொடுத்து விட்டாங்க. ஸோ அதையுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நெக்ஸ்ட்டு ஃபைவ் டேஸ்க்கு தேவையான யூனிஃபார்ம் வந்து மொத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ வீக்கெண்டில் தான் வந்து இந்த மாதிரிலாம் வேலைகள்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கும் போது அந்த ஃபைவ் டேஸ்மே வந்து டென்ஷன் இல்லாமல் குழந்தைக்கு போட்டு விட்டு அனுப்பிடலாம். நைட்டு டின்னருக்கு சிம்பிளாக தோசை தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். ஒரு ஏழு மணி போலலாம் தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுமே சாப்பிட்டு தூங்க போயிடுவாங்க. நம்மளுக்கும் பேலன்ஸ் இருக்க ஒர்க்கு முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தோசை ஊற்றி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பெட் ஸ்ப்ரெட் சேஞ்ச் பண்ணிவிடுவேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே வந்து நம்ம வீட்டில் இருப்பாங்க. ஸோ ஃபுல்லாமே கலைஞ்சிருக்கும். அதனால வந்து நீட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தூங்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தூங்குற இடத்தையுமே வந்து எந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு தூக்கம் நல்லா வரும். ஸோ நல்லா பாசிட்டிவாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே நீட் பண்ணி விட்டுட்டு கூட்டி விட்டுட்டு ரூமையுமே வந்து மாப் போட்டு விட்டுட்டேன். பெட்ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ வீட்லேயுமே வந்து தூங்க போயிட்டாங்க. நைட்டு டின்னர் சாப்பிட்ட அந்த பாத்திரம்லாம் இருந்துச்சு ஷிங்கில். ஸோ அதெல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்புமே வந்து நீட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. மாவுமே வந்து இன்னும் எடுக்கலை. ஸோ வந்து ஓடிட்டு இருந்துச்சு. சைடில் நான் இந்த எல்லா வேலையுமே முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணேன். இன்றைக்கி நான்வெஜ் எதுவுமே செய்யலை. இருந்தாலும் நம்ம கேஸ் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக கிச்சனை நீட் பண்ணி வச்சுட்டு ஹாலையுமே வந்து பெருக்கிட்டு மாப் போட்டு விட்டுட்டேன். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வெண்கடுகு சாம்பிராணி பற்றி தெரிஞ்சிருக்கும். வீட்டில் நிறையா உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருக்குது, இல்லை பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு, திருஷ்டியுமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெண்கடுகு சாம்பிராணி வந்து போடுவாங்க. இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்று இல்லைங்க, காலம் காலமாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. நம்மளுக்கு தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமலே போயிடுச்சு. ஸோ இந்த வெண்கடுகு பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். இதை கப் சாம்பிராணிலையும் போட்டு போடலாம், இல்லை இந்த மாதிரி சாம்பிராணி போடுற ப்ரொசீஜர்லேயுமே நம்ம ரெடி பண்ணி போட்டுக்கலாம். ஸோ பாத்ரூமு அதே மாதிரி ஒவ்வொரு கார்னர்லேயுமே வந்து காட்டணும். பாத்ரூமில் ஏன் காட்டணும் அப்படிலாம் இல்லைங்க. பாத்ரூம்லேயுமே நம்ம எப்பயுமே சாம்பிராணி காட்டுறது நல்லது. இப்போ நம்ம சாமிக்கு சாம்பிராணி காட்டுறோம் அப்படின்னா வெளியிலேருந்து சாம்பிராணியை உள்ளே எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் திருஷ்டி கழிக்கும் போது வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக காட்டிட்டு அப்படியே வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சிடணும். ஃபைனலாக மாவுமே வந்து அரைஞ்சிடுச்சு. ஸோ எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிரைண்டரையும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஒரு வாரத்துக்கு தேவையான மாவு பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அது அப்போ தான் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி எனக்கு இருக்கும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா பாட்டெல்லாம் கேட்டுட்டு நைட்டு ஒரு பத்து மணியை போல் தூங்க போயிட்டேன். வீடியோவை என் வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்குமே thanks for வாட்சிங்.